அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மங்களக்குடி கிளையின் சார்பாக மாபெரும் தெருமுனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதற்கான நோக்கம் என்னவென்றால், இன்றைய இளைய சமுதாயம் எதை நோக்கி செல்லுகிறது என்ற சில தகவல்களை பார்ப்பதற்காகவும், இன்னும் இஸ்லாமியருடைய வாழ்க்கை வரலாற்றை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற சில தகவல்களையும் சொல்லுவதற்காக வேண்டித்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் இன்றைக்கு இளைய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் சீரழிவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அவல நிலைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எது வழியில் இந்த இளைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது என்றால், ஒரு இரண்டு விஷயங்களை நோக்கித்தான் செல்லுகிறது. ஒன்று போதையின் மூலமாகவும், மற்றொன்று மொபைல்கள் மூலமாகவும் அழிவை நோக்கி செல்லக்கூடிய இளைய சமுதாயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு இந்த போதை என்று எடுத்துக்கொண்டால், ஏதோ மது அருந்தினால் மாத்திரம்தான் போதை, ஊசிகள் மூலமாக செலுத்தினால் மாத்திரம்தான் போதை, மாத்திரைகள் மூலமாகவும் இது போன்று பயன்படுத்தினால் மாத்திரம்தான் போதை என்று சொல்லி சில நினைப்புகளும் நம்மிடத்தில் இருக்கிறது. இதை தாண்டி இந்த மொபைல் போனை எடுத்துக்கொண்டால் அதுவும் ஒரு போதையாக இன்றைக்கு எல்லா நபரிடத்திலும் நிகழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. நாம் பார்க்கலாம், ஒரு சிறுவர் முதல் ஒரு 3 வயது குழந்தையிலிருந்து 70-80 வயது வரை பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த ஆண்ட்ராய்டு மொபைலை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைகளாகத்தான் இருக்கிறது. அது எந்த நேரத்திலும் எப்பொழுது வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு சிறுவர்களை பார்த்தால் பச்சிளம் குழந்தை சாப்பிட மாட்டுது, அதற்கு என்ன செய்யலாம், சரி போனை கொடுத்து என்ன செய்வோம், சாப்பாடு கொடுப்போம் என்று சொல்லி அந்த சின்ன பிள்ளைகளுடைய உள்ளத்துல போட்டு போன்களை காட்டி சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகளும் இருக்கிறது.
அதை தாண்டி இளைய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் அந்த கேம் விளையாடக்கூடிய ஒரு நிலையில அதுல இளைய சமுதாயம் வழிதவறி சீரழிவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நிலைகளை நம்ம பார்க்கிறோம். இங்க எடுத்துக்கொண்டா எந்த ஒரு இளைஞரும் பாருங்க, எல்லா ஊர்களிலுமே தெருக்களில் அமர்ந்து கொண்டு போன்ல கேம் விளையாடக்கூடிய ஒரு நிலை. இது எந்த அளவுக்கு போதைகளாக இருக்கிறது. அவனிடத்துல அந்த போனை நோண்டாங்கன்னு சொன்னா அதுல பிரச்சனைக்கு வரான், சண்டைக்கு வரான். நீ என்ன சொல்வது, நாங்கள் என்ன கேட்பது? பெற்றோர்களை எதிரியை போன்று காட்டக்கூடிய ஒரு நிலைகளாகத்தான் இன்றைக்கு இந்த இளைய சமுதாயம் போனில் மூழ்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சில ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன நடக்குது? ஒரு 6 பேர் சேர்ந்த ஒரு நண்பர்கள் நல்லா விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அது எது மாதிரியான கேமு? இந்த பப்ஜி என்று ஒரு கேம் விட்டான். இந்த கேமுடைய நிலை எடுத்துக்கொண்டா அதுல என்ன செய்யணும்னா அடுத்தவர்களை சுட்டுக் கொல்லணும். இன்னும் சொல்ல போனா குண்டுகளை போட்டு அதுல அந்த விளையாடக்கூடிய விளையாட்டுல சாவடிக்கணும். இது அடுத்தவர்களை வன்மத்தை கற்கக்கூடிய ஒரு கேம் தான். இதுல எல்லா சமுதாயத்தவர்களும் சரி, எல்லா மக்களும் சரி, அனைத்து இளைய சமுதாயங்களும் நினைக்கிறாங்க இந்த கேமை ஏற்றுக்கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுல பார்த்தோம்னா அடுத்தவங்க சொல்றது இது மாதிரியான பிரச்சனையா? இதுல பார்க்கக்கூடிய என்னன்னா, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கேம் விளையாடுவதனுடைய விளைவை பத்தி சொல்லப்படுது. விளையாண்டுகிட்டு இருக்கிறான் ஒரு 6 பேர் சேர்ந்த ஒரு நல்ல நண்பர்கள் ஒற்றுமையோடு சேர்ந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அவருக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்படுது. எதன் மூலம்? இந்த கேமின் மூலமாக ஒரு பிரச்சனை ஏற்படுது. அப்ப ஏற்பட்ட உடனே கொடூரமான முறையில அந்த கேம்ல எப்படி விளையாண்டு கத்தியால வைத்து கொன்றார்களோ, துப்பாக்கி வைத்து சுட்டுக் கொள்ளுகிறார்களோ, அதே மாதிரி நினைச்சாங்க கத்தியை எடுத்து அவர்களை கொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. கடுமையான முறையில் தாக்குறான். அப்ப எது தூண்டுகிறது? இந்த மொபைல் போனின் மூலமாக அந்த இளைய சமுதாயம் வழிகேட்டை நோக்கி சென்றது, சீரழிவை நோக்கி செல்லுகிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் இந்த கேமின் மூலமாக ஒரு விளைவை சந்தித்தார்கள், ஒரு கொலையும் நடந்துகிறது. இது மாதிரி பல ஊர்கள்ல இந்த கேம் விளையாண்டு ஒவ்வொருவரும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அப்ப இப்படி இருக்கக்கூடிய இவர்களை வளர்த்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் சொல்லக்கூடியது என்ன? இந்த கடவுள் எல்லா நபருக்கும் குழந்தையை கொடுக்கிறாருன்னு பார்த்தா எல்லா நபரும் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஒரு சில நபருக்கு கொடுக்காமல் இருப்பார். அவரை சோதிப்பாங்க, குழந்தை இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்படுவாங்க. அப்ப அந்த கடவுள் நமக்கு கொடுக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை தான். அப்படிப்பட்ட ஒரு அருட்கொடையை இந்த குழந்தைகள் நம்ம என்ன செய்யணும்? சரியான முறையில அந்த சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கான மார்க்க போதனைகளை, கடவுள் மீது உள்ள பக்திகளை, கடவுள் மீது இருக்கக்கூடிய பயங்களை, அவர் கொடுக்கக்கூடிய தண்டனைகளை இது மாதிரி அந்த சிறு வயதிலே நாம் போதித்து வளர்த்தால் மாத்திரம்தான் அந்த குழந்தைகள் பெரிய வயதாக இருக்கின்ற வரை சரியா இருக்கும். நம்ம சின்ன வயசுல போன கொடுத்தோம், அது பெருசாகின்றவர் அது போதையிலே மூழ்கி இருக்கும். போன் இல்லாம அதனுடைய வாழ்க்கையே கிடையாது. தூங்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, அது போன்ல தான் கழிக்கிறான். அதை பார்த்துட்டு 12 மணி 1 மணி இது போன்ற ஒரு நேரங்கள்ல இந்த மொபைல் போனோட கழிக்கக்கூடிய ஒரு வேலைகளாகத்தான் இருக்கிறது. இது ஒன்று. இன்னொரு வழிமுறையை பார்த்தா இந்த போதையில இளைய சமுதாயத்தை பார்க்கிறோம், மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. இந்த பொதுவாக இந்த போதை சார்ந்து இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த இறைவனுடைய தூதர் மக்களுக்கு செய்திகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தூதரும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தூதரத்துல சில மக்கள்களும் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? எஸ் அலுவலத்தானில் ஹம்ர், மதுவை பற்றி அந்த மக்கள் நபியே உங்களுக்கு கேள்வி கேட்கிறார்கள், அதை பத்தி நீங்க எடுத்து சொல்லுங்க. ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்தவரையில எல்லாத்திற்குமே ஒரு தீர்வாக எல்லாம் தம்முடைய வாழ்க்கைகள் எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை தடை செய்துன்னா அதுல ஏராளமான நன்மைகள் இருக்கும். அப்ப அந்த ஒரு அடிப்படையில தான் மதுவை பத்தி கேட்கிறாங்க, போதை தரக்கூடிய பொருளை பத்தி கேட்கிறாங்க. அப்ப நபியை நீங்கள் சொல்லுங்கள், அது ஹராம், தடை செய்யப்பட்டது, அது எந்த ஒரு மக்களும் அதை உட்கொள்ளக்கூடாது, அதை யாரும் அந்த போதை தரக்கூடிய பொருட்களை சாப்பிடக்கூடாது, அது ஹராம் என்று சொல்லி இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இது யாருக்கு? எல்லா மதத்தவர்களுக்கும் தான். ஏன்னா அதுல உள்ள விளைவுகள் நமக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு மனிதன் மது அருந்துகிறான் என்றால் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எதை நோக்கி போது யோசித்து பாருங்கள். சர்வ சாதாரணமா கொலை செய்யறான். இந்த தண்ணி அடிச்சிட்டான்டா என்ன செய்யறோம்னு தெரியாம சர்வ சாதாரண கொலைகளில் ஈடுபடுகிறான். கஞ்சாவை அடித்துக் கொண்டு அது என்ன நடக்குதுன்னு தெரியல, யார் அடிக்க சொன்னா போய் அடிக்கிறான், போய் கத்தி வச்சு குத்துறான்டா குத்துறான். இது மாதிரி இந்த இளைய சமுதாயம் போதைகள்ல மூழ்கி கிடக்குது. இப்ப போதை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம். அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றாங்க, படைத்த கடவுள் சொல்லுகிறார், அவரும் போதை தரக்கூடியது ஹராம். அதுல என்ன சொல்லுகிறார்? மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், போதை தரக்கூடிய ஒவ்வொரு வஸ்தும் ஹராம். அது என்னது? அது பீடியாக இருந்தாலும் சரிதான், அதே போன்ற புகையிலை பொருட்கள் அந்த மாதிரியான போதை தரக்கூடியதாக இருந்தாலும் சரிதான், இது எப்படி ஒரு பயன்படுத்தாலும் சரிதான். போதை தரக்கூடியது பீடி, சிகரெட்டு, இது போன்ற கணேசுகள், இன்னும் சொல்ல போன அந்த மாத்திரை மூலமாக சில நபர்கள் போதையில மூழ்கி இருக்கிறாங்க. இது மாதிரி எந்த ஒன்றாக இருந்தாலும் சரிதான், அனைத்தும் தடை செய்யப்பட்டது இஸ்லாத்துல, அது ஹராமாக்கப்படுகிறது. அப்ப இதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு அடிச்சதுனால தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வாரம் தான் இருக்கும், மூளையை மழுகடிச்சிருச்சு. வீட்டுல சில பிரச்சனையின் காரணமாக அவனுக்கு அந்த பிரச்சனை வருது, என்ன செய்யறோம்னு தெரியல, மது அருந்தி கொள்கிறான். இறுதியில பார்த்தா தற்கொலையில் தொங்கி விடுகிறான். அப்ப நிலைமை பாருங்க, அவருடைய குடும்பம் சீரழிந்து இருக்கும். அவனை நம்பி இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் தம் பிள்ளை வளரக்கூடிய சமுதாயத்துல வருங்காலத்தில் ஒரு நல்ல ஒரு பிள்ளையாக நமக்கு இருப்பான், நமக்கு சம்பாதித்து உழைத்து தருவார்கள் என்று சொல்லி அந்த பெற்றோர் நினைத்திருப்பாங்க. இருந்தா அவருடைய நிலை என்ன? இறுதியில போதை எங்க கொண்டு போய் விட்டுருச்சு, என்ன செய்யறோம்னே தெரியாம போதையில கொண்டு போய் தற்கொலையில் தொங்கி விடுகிறான்.
இதை தாண்டி ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு சம்பவம் நடக்குது. என்ன செய்தி? தம்முடைய பிள்ளை ஒருத்தன் மதுவுல மூழ்கி கிடக்கிறான் போதையில. அந்த பெற்றோர்கள் சொல்லுறாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குது, இதை மட்டும் நீ இந்த பக்கத்து போகாத. அதை கண்டிக்கிறான். கண்டிச்ச ஒரு காரணத்தால் என்ன செய்யறான், நீ என்னையவே கண்டிக்கிறியா, உன்னை நான் என்ன செய்வேன், பக்கத்து வீட்டுல போய் கத்தியை வாங்கிட்டு வந்து கழுத்தறுத்து கொலை செய்யறான். அப்ப எங்க போய் விட்டுருச்சுன்னு பாருங்க, போதைதான் கொண்டு போய் விட்டது. அடுத்தவனை கழுத்தறுத்து கொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது என்றால் இதற்காக வேண்டித்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட போதை பக்கம் நீ செல்லாத. எத்தனையோ ஆக்சிடென்ட் கண்ணு முன்னால பார்த்திருப்போம். போதை அருந்தி கொண்டு மது அருந்தி கொண்டு எந்த வழியில போறோம் எப்படி வரோம் என்று தெரியாம நாம குடிச்சிட்டு போய் சாவது மட்டுமல்லாம எதிரில் வரக்கூடிய அந்த மக்களை சேர்த்து சாவடிக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. நம்முடைய மரணத்தில் கொண்டு போய் விடுது. மது அருந்தி கொண்டு தெருக்கல்ல படுக்கிற நம்முடைய மான மரியாதை அனைத்தும் காற்றுல பறக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இது மாதிரி போதை மூலமாக ஏராளமான தீங்குகள் நம்முடைய உடல் ரீதியாகவும் மற்ற நபர்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு காரணத்தினால்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, இந்த போதை பொருளை நீ பயன்படுத்தாத, அது ஹராம். இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலா துல்குபி ஐதிக்கும் இல தஹுலுக்கா, உன் கையை வச்சு நீ நாசத்தை தேடிக்கிறாத. கை இருக்கிறது என்பதற்காக வேண்டி, அடுத்த வாய்ந்தனா என்பதற்காக வேண்டி அந்த போதை பொருளை பயன்படுத்தி உன் கையில நாசத்தை தேடிக்கொள்ளாதே என்று சொல்லி படைத்த ரப்புல் ஆலமீன் எல்லாருடைய கடவுளும் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். அப்ப இந்த போதை என்பது நம்மை வழிதவர செய்யக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அப்ப பெற்றோராக இருக்கக்கூடிய நாம் அந்த சிறு வயதில் இருக்கும் பொழுதே நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில மார்க்கத்தை போதித்து நம்முடைய கடவுள் எதை நமக்கு போதித்தாரோ அப்படிப்பட்ட சில விஷயங்களை சிறு வயதிலிருந்து ஊற்றி வளர்த்தால் மாத்திரம்தான் அது பெரிய பிள்ளையாகின்ற வரை சரியான முறையில கடவுளுடைய பக்தியோடு கடவுள் மீது இருக்கக்கூடிய பயத்தோடு தம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தருவானாக என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.